அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபை, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஃபமர்ரா அல்ஹம்துலில்லாஹ். புனிதமான சங்கையான ரமலானை எதிர்பார்த்து நாம் எல்லாம் உலக முஸ்லீம்கள் அனைவர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நேரத்திலே பரக்கத்தான ஒரு நேரம். அதில் நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகி மௌத்தாகின்றார்கள். இடையிடையில எல்லாத்துக்கும் பெரிய பிரச்சனைகள் வருது. அந்த மாதிரி இருந்தெல்லாம் அல்லாஹ் நம்மளை எல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கானே, அவனுக்கு கோடி சுக்குரு செஞ்சாலும் ஈடாகாது. அந்த தருணத்தில் நாமெல்லாம் இருக்கிறோம். அந்த ஒரு ரமலானை அடைந்து அந்த ரமலானை முழுமையான முறையை நமக்கு கிடச்சுன்னு சொன்னால் 84 வருடம் இபாதத் செய்த நன்மையெல்லாம் கிடைக்கிறது. அந்த ஒரு நாளுங்கிறது, ஒரு நிமிஷங்கிறது லட்சம் கோடி கொடுத்தாலும் வாங்க முடியாது. அப்படிப்பட்ட ரமலான் நாம் எல்லாம் எப்படி எதிர்பார்க்கிறோம்? அந்த முதலாவது நாள் அல்லாஹ்வுடைய ரஹமத்தான பார்வை அடியார் மீது செலுத்துகின்றான். அப்போது நம்முடைய அந்த பார்வை நாமும் எதிர்பார்ப்பும் ஒன்னான முறையிலே துவா கபூல் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அந்த ரமலான் பூராவுமே நமக்கு அடையக்கூடிய நம்முடைய வாழ்க்கை வெற்றி அடைவதற்கு காரணமாகும். அதை பற்றி நீங்கள் பார்க்க போகிற முடிய கடைசியாகவும் பாருங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு செய்தி நம்ம சகோதரர்கள் கேட்டு அவங்க ஹிதாயத்து கிடச்சுன்னு சொன்னால் உலகம் உலகத்துடன் அனைத்து வஸ்துவும் கிடைப்பது காட்டிலும் உங்களுக்கு மேலானது. எனவே நீங்கள் அடிக்கடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் அந்த வீடியோ மேலே மேலே எல்லாத்துக்கும் பார்ப்பதற்கு சௌரியமாகும், அதன் மூலியமாக நமக்கு சொர்க்கத்துக்கு காரணமாகும். அதனால் நீங்கள் வந்து மற்ற வீடியோ மாதிரி இது வந்து எடுத்துக்கொள்ளாதீங்க. எப்படி மற்ற மாதம் எல்லா மாதம் 12 மாதத்தினுடைய ரமலான் மாதம் மிக சிறப்புக்குரிய மாதம், அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சிறப்பித்து நமக்கு வழங்கினானோ அது மாதிரி தான் எல்லா வீடியோவோட இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ, அல்லாஹ்வுடைய இல்மு படிக்கக்கூடிய ஒரு வீடியோ. இல்மு தான் உலகத்தில் மிகப்பெரிய வெற்றி. உலகத்தை மனுஷனுக்கு நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்கப்பட்டதிலே மிகப்பெரிய அருள் கூட அல்லாஹ்வுடைய குர்ஆன் ஷரீஃப். அதை பற்றி தான் பேச போகிறோம். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بفضل بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم மன் கரஅ சூரத்துல் ஃபத்ஹ் ஃபி அவ்வல் லைலத்தி மின் ரமலான் ஹஃபிஸ ஸாலிகல் ஆம் அவு கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி வல்ல கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எல்லாம் அந்த ரமலானுடைய பிறைய பார்ப்பதற்காக ரெடியாக இருக்கிறோம். அந்த ரமலானுடைய பிறையை பார்த்த உடனே ஓதக்கூடிய அந்த துவா அல்ஹம்துலில்லாஹ் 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 என்று சொல்லி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாம் வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்லா ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நம்ம எப்போதும் மாசம் மாசம் பெற பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீடியோவில் இப்போ போட்டே இருக்கிறோம், ஓதிட்டே இருக்கிறோம், நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறோம். அது அந்த முக்கியமான ரமலானுடைய பிறை, அந்த மாதத்திலே நல்ல ஒரு ரமலானுடைய பிறையை அடையக்கூடிய தௌஃபீக்கே வல் இஸ்லாம் வல் ஈமான அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய பொருத்தமான அந்த பார்வை, ரமலானுடைய முதல் ரஹ்மத்தான அந்த பார்வை உலக முஸ்லீம்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். உலக முஸ்லீம்கள் எல்லோரும் ஹிதாயத்திலையும் ஈமானிலையும் இஸ்லாத்திலையும் இருக்க வேண்டும். அனைவர்களும் சொர்க்கத்துக்கு ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாம் ஜன்னத்திலே ஒன்று சேர்ந்து சங்கமிக்கணும். அதுதான் எல்லா சஹாபா பெருமக்கள் நபிமார்கள் ஆசைப்பட்டாங்க. எல்லோரும் சொர்க்கவாசியாகணும், எல்லோரும் ஹிதாயத்து பெறணும், ஒருத்தர் கூட நரகத்துக்கு போகக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம், மாஷா அல்லாஹ், மாஷா. அப்படிப்பட்ட முழுமையான ஈமான் அல்லாஹ்வே எல்லா முஸ்லீம்களுக்கும் எல்லா மூமின்களுக்கும் நீ கிருபை செய்யக்கூடிய இந்த மாதம் தருக்கு காரணமே அதுதான். அனைவருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ்வை நெருங்கி பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டு நரகத்தையெல்லாம் அடைக்கப்பட்டு சொர்க்கத்தை திறந்து வைக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை இருக்கக்கூடிய அந்த பார்வை முதலாவது பிறை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக கன்சுன் நஜா வ சுரு என்று சொல்லக்கூடிய கிதாபில் எழுதுகின்றார்கள். மன் கரஅ சூரத்து ஃபதஹ் ஃபி அவ்வலி லைலத்தின் மின் ரமதான் ஹஃபிஸ தாலிகல் ஆம். எவர் ஒருவர் சூரத்துல் ஃபதஹ் ஒரு சூறாவை, அந்த சூறாவை முதலாவது பெற பார்த்த உடனே ஓதுகின்றாரோ, அவ்வளவு லைலத்து மின் ரமதான் முதலாவது பிறையை பார்த்த ஓதுனா ஹஃபிஸ தாலிகல் அந்த நாள் பூராவுமே அல்லாஹ்வுடைய பாதுகாப்பான வழியில வந்து விடுகிறோம். அல்லாஹுடைய 2026வது வருஷம் ஒரு சிறப்புமிக்க ஒரு வருஷமாக, வர்க்கத்து பொருந்திய ஒரு வருடமாக, பாதுகாப்பு பொருந்திய ஒரு வருடமாக, எந்த முசீபத்தும் இல்லாத ஆரோக்கியமான அமல் செய்யக்கூடிய வெற்றி கிடைத்த ஒரு வருஷமாக அல்லாஹ் நமக்கு தர இருக்கிறான். எனவே அன்பார்ந்த சகோதரி, இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து தாய்மார்களும் என்ன ஒரு 10 நிமிஷம் சூரத்து ஃபத்தஹ் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தை, சின்ன சூறா தான், ஓதி அந்த பிறையை நீங்க வரவேற்கணும், ரமலானை வரவேற்கணும். அல்லாஹ் ரஹமத்தான பார்வை நம்ம மீது அல்லாஹ் செலுத்த வேண்டும். நம்ம அந்த பார்வை பார்த்து வெற்றி அடைய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். உலக முஸ்லிம் எல்லோருக்கும் இந்த வீடியோவை நீங்க ஷேர் செஞ்சு அனைவர்களும் அந்த சூறாவை ஓதி, அது மாதிரி சூரத்து முல்க் வருஷ பெற பார்த்தாங்கன்னா முதலாவது நாள்ல பிறந்த நாள்ல எல்லா நாளும் ஓதக்கூடிய சூரத்து முல்கு, சூரத்து யாசின், சலவாத்து இதெல்லாம் ஓதி முதலாவது அந்த பிறைய அந்த மாறி உடனே பெற தெரிஞ்ச உடனே நம்மெல்லாம் அறிவிப்பு வந்த உடனே நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. நீ யாரோ பார்க்குறாங்க, ஜமாத்துலமா பார்த்து செய்தி வரட்டும், மெசேஜ் வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். நம்ம மற்ற மாதம் மாதிரி நம்ம வந்து நம்ம வேலைகளை துனியாவுடைய வேலையை பார்த்துட்டே இருந்தோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நம்ம விட மிகப்பெரிய முட்டாள் வேற யாரும் இல்லை. அல்லாஹ்வுடைய இந்த ரஹ்மத்தான மாதம் வருகின்ற பொழுது அந்த சக்குடி நாள் புதன்கிழமை வருது. நம்ம எல்லாம் வீடியோ போட்டோம், வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பாருங்க. அவர் சக்குடி நாள் வரக்கூடிய நாளைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கு அடுத்து ஒரு நாள் தான் கேப் இருக்கு. புதன்கிழமை எல்லா ரமலானுக்கு பெற பார்க்க ரெடி ஆயிடணும். அந்த நாள் தான் பெற பார்த்த உடனே நம்ம செய்ய வேண்டிய நம்ம முதல் விஷயம் பிறையை பார்த்து துவா ஓதுவது, சூரத்து ஃபத்தஹ் ஓதுவது, சூரத்து முல்கு, சூரத்து யாசின். நம்ம வந்து அப்படியே சலவாத்து ஓதி மாறிபிலேயே அந்த நேரம் கிடைக்கிற மாதிரி நேரம் எப்படி நமக்கு சௌகரியமோ அது முன்னாடியே நம்ம லீவ் எடுத்து வேலையெல்லாம் கொஞ்சம் பழுதெல்லாம் பார்த்து நம்ம உள்ளத்தை வீடியோலாம் சுத்தம் பண்ணி அந்த நாளை வரவேற்கணும். அதனால் நம்ம நாளைக்கு செவ்வாய்க்கிழமை நினச்சக்கூடிய சொல்லக்கூடிய இல்லத்தை சுத்தப்படுத்தக்கூடிய நாள், நினைச்சுக்கூடியன்னு சொல்லுவாங்க. அப்படி உள்ளத்தையும் இல்லத்தையும் எல்லாம் சுத்தம், இல்லத்தையும் எல்லாம் ஒற்றை கற்ற எல்லாம் சுத்தப்படுத்தி நம்ம நறுமணத்தை போட்டு வரவேற்கிறது. நம்ம உள்ளத்தை அப்படியே போட்டி போறாம கோல் ஃபித்னா ஏமாத்துறது பொய் சொல்றது அத்தனையும் கழுவி தௌபாவெல்லாம் செஞ்சு உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவது. அந்த புதன்கிழமை எல்லாம் பரிசுத்தமாகி அல்லாட்ட அந்த குறையை பார்த்து ஓதணும். அப்புறம் நாம் என்ன செய்யணும்? அதுக்கடுத்து ஒன்றாவது. ரெண்டாவது சொல்கின்றார்கள், அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலாவுடைய மொதல் பார்வை, ரஹ்மத்தான அந்த பார்வை. வமன் நல்லர இளைய வமன் யுஹிதிபுஹு. அந்த முதலாவது அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா பெற பார்த்தோன்னு அடியார் மீது அந்த பார்வையை செலுத்துவார். அந்த பார்வை யாரெல்லாம் அந்த பெரிய ஈமான்தாரிகள், மூமின்கள், முத்தகீன்கள் அந்த அல்லாஹ்வுடைய அந்த பார்வைக்கு நமக்கும் ஒத்து போய் அல்லாஹ் ஜல்லிஷானு அந்த பார்வை கிடைச்சிருச்சுன்னா மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், அந்த இரவு பூரா ரஹ்மத்தான ஒரு இரவாக, அந்த மாதம் பூரா நல்ல ஒரு ஆரோக்கியம் பெற்று நோன்பு வச்சு தொழுது குர்ஆன் தானம் இத்திகாஃப் இருந்து லைலத்துல் கத்ர் ராவு அடையக்கூடிய சிறப்பான அந்த மாதம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று இமாம் பெருமை கித்தாபில் எழுதி வைத்திருக்கின்றார். அதை பற்றி நீங்கள் பார்க்கணும். மிக முக்கியமான ஒரு வீடியோ. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அனைத்தும் இந்த அமல் செய்யக்கூடிய அந்த நாள் சிறப்பான நாளை நம்ம வந்து மற்ற நாள் மாதிரி கணித்து கொள்ளாமல், ஒரு பராமுகமாக இருக்காமல் சரியான முறையில் அந்த புதன்கிழமை மாறி ஆன உடனே ரெடியாகி பெற பார்க்கறதுக்கு குளிச்சு நினச்சி சுத்தமாகி தௌபாவில் ஈடுபட்டு நம்ம வந்து ரெடியாக இருக்கணும். மற்ற வேலையெல்லாம் அப்புறம்தான். ரமலானை வரவேற்கணும். முதல் சக்கூடிய நாளில் நம்ம அதை வரவேற்று ரமலான் ஆயிடுச்சு, நம்ம தான் வரட்டும். அது முதலாவது வர பார்த்தா தானே இப்போ நம்ம வந்து தராவியாக வரும், வேற பார்த்தா தான் நோன்பு வரும். அப்போ பார்த்து அவங்க அறிவிப்பு வரட்டும் அப்படின்னு அசால்ட்டாக இருக்காமல் எல்லோரும் ரெடி ஆகி அந்த முதலாவது பிறையை பார்த்து இந்த அமலெல்லாம் செஞ்சு நம்ம என்ன செய்யணும்? முதலாவது தராவியா, முதலாவது பெற, இது மிக முக்கியமான நாள், அல்லாஹ்வுடைய ரஹமத்தான அந்த நாள். அந்த நாளை நம்ம எப்படியும் அடைந்தே ஆக வேண்டும். அந்த இன்னமல் அமால் பின்னியாத், நம்முடைய நிய்யத்தை பொறுத்து அல்லாஹ் தஆலா அந்த மாதத்தை வச்சிருப்பான். அப்படிப்பட்ட எந்த யாருக்கும் கிடைக்கப்படாத அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான அந்த மாதம், குர்ஆன் இறங்கப்பட்ட மாதம், தராவியாவின் மாதம், பொறுமையின் மாதம், அது நிகர நம் ஜன்னத்து தான். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அந்த மாரிபு பெற பார்த்தா நம்ம அந்த ஒரு தொழுகைக்கு 70 ஃபரது தொழுத நன்மை அல்லாஹ் தாலா வழங்கிறான். ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபரது தொழுத நன்மை நமக்கு தர்றான். அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு அமலுக்கும் புன்முறுவலோ சீத்தம் சொன்னால் அவ்வளோ அல்லாஹ்வுடைய ரஹ்மத் தரான். நோன்பு வச்சா அவனே நமக்கு கிடைச்சிடுறான். லைலத்துல் கத்ர் ராவு 27வது ராவு என்று நம்ம எல்லாம் அறிஞ்சிருக்கோம். லைலத்துல் கத்ர் ஹைரும் மினல் 1000 மாதத்தோட சிறப்புக்கூடிய ராவு. அந்த முதலாவது பிறையே பெற வந்த உடனே நீ அந்த இரவை பற்றி கேளுங்கன்னு கிதாபில் எழுதுகின்றார்கள் இமாம் பெருமக்கள். லைலத்துல் கத்ர் ராவு குறிப்பாக இந்த நாள் தான் என்று சொல்லப்படாதனால முதலாவது பிற பார்க்கின்ற பொழுது அல்லாஹ் லைலத்துல் கத்ர் ராவை எங்களுக்கு அடைக்கக்கூடிய தௌஃபீக்கு தாடா அல்லாஹ் என்று பிறைய பார்க்கும் போதே அந்த முதலாவது நாளே நீங்கள் தேடிக்கொள்ளுங்க. ஏன்னா அந்த நாளும் லைலத்துல் கத்ராக உடைய நாளாக இருக்கலாம் என்று இமாம் பெருமக்கள் கிதாபில் எழுதி வைத்திருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, முதலாவது ஷக்குடைய நாள், அந்த நாள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பர்க்கத்து அந்த மாதம் நமக்கு முழுமையான முறையிலே கிடைக்கக்கூடிய அந்த வருஷம் பூராவுமே நமக்கு அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிலையும் ஆரோக்கியத்துடனும் பர்க்கத்துடனும் ரஹ்மத்தாவுடனும் சைத்தானுடைய சூழ்ச்சியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கும் பலா முசீபத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பு தருக்கும் உண்டான அந்த ஷக்குடைய நாளை நல்ல முறை அடையக்கூடிய தௌஃபீக்கை உலக முஸ்லிம் எல்லோருக்கும் அல்லாஹ் தந்த அருள்புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.